நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு HFல நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. video பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு வந்து HFல நல்ல குவாலிட்டியான ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரில் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஈத்தில் ஒரு 20 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல மடிசெட் அமைப்பில் நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. கை கறவை காட்டுங்க, மிஷின் கறவை காட்டுங்க, ரெண்டுக்குமே ஏற்ற அளவில் நல்ல ஒரு அருமையான காம்பமைப்புங்க. கன்றுமே வந்து அழகிய கிடாரி கன்றுங்க. எதிர்வரும் காலத்தில் நல்ல மாடாய்க்கலாங்க, நல்ல முறையாக பராமரித்தா. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா உப்பிடாமங்கலங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. கரூர் மாவட்டம் உப்பிடாமங்கலங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 75,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க, கிடாரி கன்று ஓட்டிருக்குதுங்க. கரூர் மாவட்டம் உப்பிடாமங்கலங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 75,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பு எளிதாக்கி கொடுக்கலாங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.